V R Shorts ஆன்மீக தேடலின் ஒரு பயணமாக சிவன் யார் என்பதை குறித்து இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இதுவரை நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதற்கு பக்கத்திலேயே இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். ஆதியில் பிரம்மம் மட்டுமே இருந்தது. பிரம்மம் என்பதற்கு படைப்பாளி என்று அர்த்தம். இந்த பிரம்மத்திலிருந்து பிரகிருதி என்று அழைக்கக்கூடிய மாயாதேவி என்ற பெண் உருவானாள். அந்த பெண்ணிற்கு எட்டு கைகளும் பூரண சந்திரனின் பொலிவையும் கொண்டிருந்தாள். அதே சமயத்தில் ஓர் ஆணும் பிரம்மத்திலிருந்து தோன்றினார். இருவருக்கும் தான் தோன்றியதற்கான காரணம் தெரியவில்லை. இதை குறித்து குழப்பத்தில் இருந்த இருவருக்கும் ஓர் குரல் கேட்கிறது. அந்த குரல் இருவரையும் தவம் செய்யுங்கள், அப்போதுதான் நீங்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியும் என்று கூறியது. அதன்படி இருவரும் தவம் புரிய ஆரம்பித்தனர். நீண்ட கால தவத்திற்கு பிறகு இருவரும் கண்விழித்தனர். அப்போது பெருவெள்ளம் எல்லா இடங்களிலும் சூழ்ந்தது. அப்போது அந்த ஆண்மகனுக்கு ஆழ்ந்த உறக்கம் வரவே அந்த வெள்ளத்திலேயே உறங்குகிறார். அவரே நாம் இப்போது வணங்கி கொண்டிருக்கும் நாராயணன். இவ்வாறு அவர் உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவர் நாபியிலிருந்து, அதாவது தொப்புள் குழியிலிருந்து ஒரு தாமரை மலர் தோன்றியது. அந்த அழகான மலரிலிருந்து பிரம்மா தோன்றினார். பிரம்மாவிற்கு தான் எப்படி உருவானோம் என்று தெரியாமல் தாமரை மலரில் வீற்றிருந்த அவர் தாமரை மலர் எங்கிருந்து உருவானது என்பதை தேடிச் சென்று களைத்து போன அவருக்கு ஒரு குரல் கேட்டது. தவம் மேற்கொண்டால் நீ நினைத்தது கிடைக்கும் என்று. பிரம்மதேவரும் பனிரெண்டு வருடம் தவம் செய்தார். பிரம்மதேவரின் முன் நாராயணர் தோன்றினார். பிரம்மதேவருக்கு தன் முன் நிற்பவர் யார் என்று தெரியாததால் நீர் யார் என்று கேட்க, உன்னை உருவாக்கியவன் நான் தான் என்று கூறுகிறார். அதற்கு பிரம்மதேவன் என்னை படைத்ததற்கான காரணம் என்ன என்று கேட்கிறார். அதற்கு நாராயணன், நீ அனைத்தையும் சிருஷ்டிக்க, அதாவது படைக்க உருவாக்கப்பட்டாய் என்று கூறுகிறார். அதற்கு பிரம்மதேவன், நான் தான் அனைத்தையும் படைக்கப் போகிறேன் என்றால் நான் தான் உன்னையும் படைத்திருக்க வேண்டும் என்று இருவருக்குள்ளும் யார் பெரியவர் என்ற வாக்குவாதம் வந்தது. அப்போது அங்கு ஒரு ஜோதிலிங்கம் மிகவும் பிரகாசமாய் அவர்கள் கண்முன் தோன்றியது. வாக்குவாதத்தில் இருந்த இருவரும் அந்த ஜோதிலிங்கத்திடம் எங்களுள் யார் பெரியவர் என்பதை அவரவர் நியாயத்தை கூறி கேட்டனர். அப்போது அந்த ஜோதியிலிருந்து ஒரு குரல் கேட்டது. அந்த குரல், உங்களில் என்னுடைய அடியையும் முடியையும் யார் முதலில் தரிசிக்கிறீர்களோ அவரே பெரியவர் என்று கூறியதும் அடியை காண விஷ்ணு பகவானும் முடியை காண பிரம்மாவும் புறப்பட்டு விஷ்ணு பகவான் பன்றி அவதாரம் எடுத்தும் பிரம்மா அன்னப்பறவையாக மாறியும் அடிமுடியை காணச் சென்றனர். எவ்வளவு தூரம் சென்றும் அடிமுடியை காண முடியாததால் நாராயணரும் பிரம்மதேவரும் ஜோதிலிங்கத்திடம் சென்று உங்களுடைய அடியையும் முடியையும் காண முடியவில்லை என்றும் எங்களை விட நீரே பெரியவர் என்று ஒப்புக்கொண்டனர். அதே சமயம் எங்களை விட பெரியவர் நீரே, நீர் யார் என்று கூறும் என்று கேட்கிறார்கள். அப்போது ஓம் என்ற சத்தத்திலிருந்து லிங்கமாக இருந்த சிவபெருமான் அங்கு தோன்றினார். விஷ்ணுவும் பிரம்மாவும் சிவனை பார்த்து தாங்கள் யார் என்று எங்களுக்கு கூறுங்கள் என்று கேட்க, உங்கள் இருவரையும் படைத்தவன் நானே. சிவன் என்றும் பிரம்மம் என்றும் அழைக்கப்படும் நான் அனைத்திலும் நிறைந்திருப்பவன். என் விருப்பத்தின் காரணமாகத்தான் நீங்கள் உருவானீர்கள் என்றும், பிரம்மா நீ படைப்பதற்காகவும் நாராயணா நீ படைத்தவைகளை காப்பதற்காகவும் உருவாக்கப்பட்டீர்கள் என்று கூறினார் சிவன். மேலும் எனக்கு இன்னொரு அம்சமும் உண்டு. அவன்தான் ருத்ரன். அவன் அழிவிற்காக படைக்கப்பட்டவன். பிரகிருதி என்று சொல்லக்கூடிய மாயாதேவியின் மூலம் பிரம்மாணி என்னும் சக்தி தோன்றி பிரம்மதேவரை அடைவாள். அவளே சரஸ்வதி தேவி. அதே போன்று லட்சுமி தோன்றி நாராயணனை அடைவாள் என்றும், காளி தேவி தோன்றி ருத்ரனை அடைவாள் என்றும் கூறி மூவரும் தாங்கள் தேவியருடன் சேர்ந்து படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற செயல்களை செய்யவே என்னால் படைக்கப்பட்டீர்கள் என்று கூறினார் சிவன். காளி தேவி உருவான வரலாற்றை பற்றி ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதற்கான வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி பாருங்கள்.